வணக்கம் அன்பு நண்பர்களே, கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய தேர்தல் அறிக்கையை, அதாவது மாவட்டத்தை உள்ளடக்கின அந்த தொகுதியை உள்ளடக்கின ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த இதுலயே தன்னுடைய பலவீனத்தை பொன் ராதாகிருஷ்ணன் உணர்ந்திருக்காரு அப்படிங்கிறதா தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா பொன் ராதாகிருஷ்ணனுடைய இந்த நேரடியான அறைகூவல் அவருக்கு பலன் தரப்போகுதா இல்லையாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது என்ன பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பலவீனம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பாசிட்டிவான சில விஷயங்களை நம்ம பேசிக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல கடைக்கோடி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு போய் வளர்த்ததுல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பங்களிப்பு ரொம்பவே முக்கியமானது. சட்டம் படித்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ஆர் எஸ் எஸ் வளர்ச்சிக்கும் பாஜகவுடைய வளர்ச்சிக்கும் நீண்ட காலமா களப்பணி ஆற்றிக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் மட்டும் இல்லாம தன்னுடைய கட்சி பணிக்காக கல்யாணமே பண்ணிக்காதவர். இப்படி ஏராளமான விஷயங்கள் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பாசிட்டிவா இருந்தா கூட பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் சில மைனஸ் பாயிண்ட்களும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒன்றில்ல ரெண்டு இல்ல பத்தாவது முறையாக இதே பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். கடந்த ஒன்பது முறை பாராளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்ட போதெல்லாம் கூட பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளர் அப்படிங்கக்கூடியது சாதாரண பிஜேபி தொண்டர்களுக்கும் உள்வாங்கி இருந்த ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அவங்களுக்குள்ள வேட்பாளரா அவர் வருவாரு இவர் வருவாருன்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருந்துச்சு. பொன் ராதாகிருஷ்ணனை வேட்பாளர்னு அறிவிச்ச உடனேயே மீண்டும் மீண்டும் பொன்னார் வேண்டும் பொன்னார் அவங்களும் சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு சாதகமான அம்சம் பாஜகவுக்கு இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாம் IT wing இருக்காங்க. அது திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியா இருக்கலாம். அந்த ஐடி விங்ல உள்ளவங்க மட்டும்தான் களப்பணி செய்வாங்க. ஆனா பாஜகவிலேயே இல்லாம பாஜக ஆதரவாளர்கள், இளைஞர்கள் படை, முதியவங்க அப்படின்னு பலதரப்பட்டவர்கள் குமரி மாவட்டத்துல இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேட்பாளராக பொன் ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்ட உடனேயே மீண்டும் பொன்னார் வேண்டும் பொன்னார்னு போடுறதா இருக்கலாம், மீண்டும் தாமரைன்னு போடுறதா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில அவங்க முதல்ல என்கேஜா இருப்பாங்க. ஆனா இந்த முறை அப்படி யாரையுமே உற்சாகமா ரொம்ப பெருங்கூட்டத்தை பார்க்க முடியல. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவனிக்க தவறின விஷயங்களை தான் நம்ம இதுல பட்டியலிடுறோம் மிக முக்கியமா. அந்த வகையில பார்த்தா இந்த முறை ஏன் இந்த எழுச்சி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி மிக முக்கியமானது. நம்ம நிறைய பாஜக நிர்வாகிகள்கிட்ட இது குறித்து உரையாடணும். நான் இனிமேல் தான் மெயின் சப்ஜெக்டுக்குள்ள வருவேன். பொன்னார் தன் பலவீனத்தை முதல் முறையா உணர்ந்திருக்காருன்னு நம்ம சொல்றோம் வீடியோல. அது என்ன பலவீனம்ங்கிறத நான் கடைசியில சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பாஜக நிர்வாகிகள்கிட்ட பேசுறப்ப நிறைய பேர் நமக்கே அழைத்து நம்ம தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் போறதை பார்த்துட்டு நான் வேலை செய்ய தயாரா இருந்தேன், என்னை வந்து கூப்பிடவே இல்லை கூப்பிடவே இல்லைன்னு நிறைய நிர்வாகிகள் அவர்களாகவே ஒதுக்குறத ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் அது உள்கட்சி விவகாரம். அதுக்குள்ள நம்ம பேசுறது ஒரு இதழியல் அறத்துக்குள்ளேயும் நிக்காதுங்கிறதுனால நான் அதுக்குள்ள எல்லாம் போகல. இது மாதிரி ஒன்று இல்ல ரெண்டு இல்ல நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுகிறப்ப எங்க ஏரியாவுக்கு வர்றாங்க, கீழ்மட்ட நிர்வாகிகள் கொஞ்சம் பேரை பாக்குறாங்க, அவங்க கிட்டே பேசிட்டு அப்படியே போயிடுறாங்க, என்னையெல்லாம் பார்க்க வரல அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தை பலரும் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா மீனவர்கள் வாக்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கள் இருக்கு. ஆனா மீனவர் அணியை சேர்ந்த பெருங்கோட்ட பொறுப்பாளராக இங்க இருக்கக்கூடிய சகாயம் போன்றவர்கள் கூட தேர்தலுக்கு பயன்படுத்தப்படலை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் பரவலா கேட்க முடியுது. இப்படி பல விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் கூட ஏன் முதல் முறையா பாஜகவினர் இவ்வளவு பேரு வேலை செய்யாம இருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்கிறப்ப இன்னொரு மிக முக்கியமான காரணம் வந்து விழுந்துச்சு. கடந்த ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்களா இங்க பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் வேட்பாளரா களத்துல இருக்காரு. ஆனா முதல் முறையாக அவருக்கு மாற்றம் இந்த முறை பல பேருடைய பெயர்கள் சொல்லப்பட்டுச்சு. சோ ஒவ்வொருத்தருக்குமே தனக்குள்ள ஒரு எம்பி கனவு இந்த முறை உருவாகி இருந்துச்சு. சோ அவங்க யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காம பத்தாவது முறையும் பொன் ராதாகிருஷ்ணனே வேட்பாளரா வந்து இறங்கினாரு. இதனால அவருக்கு கட்சி மட்டத்துக்குள்ள ஐயோ மறுபடியும் இவர் தானா, இந்த முறையும் புதிய முகம் இல்லையா அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சு நிலவுது. அதை ஏத்துக்கலாம், பல பேர் ஏத்துக்காம கூட இருக்கலாம். பிஜேபியினர் இதுக்கு கீழே வந்து பயங்கரமா கமெண்ட் கூட போடலாம். ஆனா இன்றைக்கும் கள நிலவரம் வந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பொன் ராதாகிருஷ்ணன் என்கிற ஒற்றை புள்ளிக்கு கீழே அவங்க இணைக்க முடியல. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை வெளியிடுறப்ப ஒரு இருபத்தைந்து வகையான அறிக்கைகளை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லி குமரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்குன்னு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதுல ரப்பர் தொழிற்சாலையா இருக்கலாம், பல்வேறு விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட என் தனிப்பட்ட உறுதிப்பாடு அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு ஐந்தாறு பாயிண்டுகள் போட்டிருக்காரு. அதுல ஒரு விஷயம் என்ன போட்டிருக்காருன்னா, தாமரைக்கு யாரெல்லாம் தேர்தல் வேலை பாக்குறீங்களோ, இது இது யாருக்கு கொடுக்குறாரு, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில. அதுக்கு முதல்ல என்னுடைய உறுதிப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து பாயிண்ட் வர்றதுல தாமரைக்கு யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்களது நலனுக்காகவும் அவர்களது குடும்ப நலனுக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகளா கூட இருக்கலாம். தேர்தல் நேரத்துல அந்த கட்சியினருடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்னா, திமுக வண்டி எங்க ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா நான் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு போயிட்டாங்க, எப்படியாவது நம்ம வண்டியை வர சொல்லுங்க அப்படின்னு அதிமுக காரனுக்கு போன் போடுவான். ஒரு அதிமுக வண்டி வந்துட்டு போயிருச்சுன்னா உடனே ஐயோ அதிமுக வண்டி பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டான், எங்க ஊர்ல பூரா இலைக்கு குத்திடுவான், டக்குனு சூரியன் வண்டி அனுப்புங்கண்ணே அப்படின்னு ஒரு கடைக்கோடி தொன்னு போன் போடுவான். இப்படிதான் பாஜகவினரும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியினரும் இப்படிதான் இருந்தாங்க. ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த உள்கட்சி குழப்பங்களை எல்லாம் அவர் முதல்ல உள்வாங்கியிருக்கார். அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் தேர்தல்ல வெற்றி தோல்வி என்பதெல்லாம் ரெண்டாவது, அந்த கட்சிக்குள்ள முதல்ல அவர் ஒருங்கிணைக்க வேண்டிய பணிகளே நிறைய இருக்கு. அதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிருக்கக்கூடிய அளவுக்கு பல கோஷ்டிகளா அங்க வந்து அமைதியா இருக்காங்க. அவருக்கு எதிராக வேலை செய்யறாங்கன்னு நான் சொல்லல, அமைதியா உட்கார்ந்து ஒரு சைலண்ட் வாட்சர் அப்படிங்கிற மாதிரி வேடிக்கை மட்டும் தான் பாக்குறாங்க. இந்த சூழல்ல இந்த தருணத்துல அவர் மிக முக்கியமா தன்னுடைய தேர்தல் அறிக்கைக்கு முன்பாக என்னுடைய உறுதிப்பாடு அப்படிங்கக்கூடிய தலைப்புல எனக்கு யாரெல்லாம் தாமரை சின்னத்துக்கு வேலை செய்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் குடும்ப முன்னேற்றத்துக்கு பாடுபடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு பொன் ராதாகிருஷ்ணன் வந்து இப்படியான ஒரு பார்வையை அவர் பார்த்ததில்ல. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜ்ல இருக்காருங்க, அவர்கிட்ட போய் யாருமே உதவி எல்லாம் கேட்க முடியாது, அவர் சரியா இருந்தா மட்டும்தான் செய்வாரு அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருந்தது. ஆனா இந்த முறை இந்த வாசகம் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கைக்கு முன்பாக என் தனிப்பட்ட உறுதிப்பாடு என்கிறத வெளியிட வேண்டிய தேவை என்ன வந்தது, அவசியம் என்ன வந்தது என்பதை நம்ம நோண்டுனா, என்பதன் பின்னால் பயணித்தால் தேர்தல் முடிவுகள் எப்படியாக இருக்கும் என்பதற்கான விடையும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு தெரிகிறது. தேர்தலுக்கு இன்னும் முழுதாக இரண்டு வாரங்களுக்கு மேல் இருக்கிறது. பொன் ராதாகிருஷ்ணன் முதலில் கட்சிக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு அணியினரை வேலை செய்வதற்கு உந்தி தள்ள போகிறாரா, அவருக்காக பல பேர் பழைய மாதிரி களப்பணியாற்றக்கூடிய சூழலை முதல்ல உருவாக்க போகிறாரா என்பதை பொறுத்து தான் தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது என்பதை தீர்மானிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு, இது நான் இந்த ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வு தான், இதுல நான் யா- யார் வெற்றி பெறுவாங்கிறத பத்தி எல்லாம் பேசல. இருந்தாலும் இனிமேல் நம்ம கட்சிகளுக்குள்ள புகுந்தோம் அங்க இருக்கக்கூடிய கலகங்களை நாம் பேசலாம் என்கிற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் ஒரு அடுத்த அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.